அதாவது நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டேஜில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்ம கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். அப்போ நம்ம மனசில் ஒரு மூணு விதமான கேள்விகள் ஏற்படும். ஒன்று, நான் எவ்வளவோ நல்லது செய்கிறேன், ஏன் இன்றைக்கி நான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற கேள்வி நம்ம மனசு கேட்கும். அதே மாதிரி எவ்வளவோ தர்மமெல்லாம் தலை காக்கும்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் உண்மையா? இன்னும் ஒரு கேள்வி, நான் செய்த புண்ணியம் என்னை காப்பாற்றாதா அப்படிங்கிற பலவிதமான கேள்விகள் வரும். ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் இதை அனுபவித்து தான் ஆகணும். இந்த கதை இந்த மூணு கேள்விக்கும் பதில் சொல்லும். ஒரு வேடன் ஒரு காட்டுப்பகுதியில் குடியிருந்தான். அவனுக்கு மிகப்பெரிய குடும்பம். பொழுது அந்த மான் பேசுது, எனக்கு ஒரு உதவி செய்யணும், நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாக போகிறேன், எனக்கு நல்லா தெரிஞ்சுக்கிச்சு, எனக்கு ஒரு உதவி செய்ய, ஒரு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னோடனே அந்த முனிவர் என்ன சொல்கிறாரு, சரிப்பா நான் குளிச்சுட்டு வந்து உனக்கு நான் பதில் சொல்கிறேன். இந்த பையில் வந்து 100 நெல்மணிகள் இருக்குது, பத்திரமா வச்சுக்கோ, ஒன்று கூட மிஸ் ஆகக்கூடாது, வச்சிரு, நான் குளிச்சுட்டு வந்தோடனே நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெல் மூட்டையை 100 நெல்மணிகளை அந்த வேடன் கிட்ட கொடுத்துட்டு போகிறார். நீயும் இன்றைக்கி நல்லா இருக்க, நானும் இன்றைக்கி நல்லா இருக்கோம். அந்த மரம், அந்த பறவையோட தாத்தா வச்ச மரம், அந்த மரம் தான் நம்ம ரெண்டு பேரையும் காப்பாற்றிருக்கு. உங்கள் வாழ்க்கை, உங்கள் தலைமுறை, உங்கள் அறிவுக்கு எட்டாத வகையில் இந்த இயற்கை, இந்த இறைவன் உங்களை காப்பாற்றுவார். இதுதாங்க உண்மை. இதுதான் தர்மம் தலை காக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் செஞ்ச புண்ணியம் உங்கள் தலைமுறையை 100% காப்பாற்றியே தீரும். இதுதாங்க உண்மை.